வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
திருச்செங்கோடு வட்டம் எளையம்பாளையம் விவேகானந்தா மகளிர் தொழில்நுட்ப கல்லூரி வாக்கு எண்ணிக்கை மையத்தில் மாவட்ட தேர்தல் அலுவலர் மற்றும் மாவட்ட ஆட்சித்தலைவர் மருத்துவர் ச. உமா ஐ ஏ எஸ் அவர்கள் ஆய்வு மேற்கொண்டார். ஈரோடு நாடாளுமன்ற தேர்தலில் பணியாற்றிய கூட்டணி கட்சி பொறுப்பாளர்களுக்கு நன்றி அறிவிப்பு கூட்டம் அமைச்சர் முத்துசாமி அவர்கள் தலைமையில் மேட்டுக்கடை தங்கம் மகாலில் நடைபெற்றது. இதில் kongunadu மக்கள் தேசிய கட்சியின் ஈரோடு கிழக்கு மாநகர மாவட்ட செயலாளர் கொங்கு கோவிந்தராஜ் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். பருவமழை ஆரம்பிப்பதற்கு முன் அனைத்து ஏரிகள், குளங்கள் மற்றும் வாய்க்கால்கள் தூர்வாரப்பட வேண்டும். அந்தந்த கிராமத்தில் இருக்கின்ற விவசாயிகளுக்கு அனுமதி அளிக்க வேண்டும். தேர்தல் நடத்தை விதிமுறைகள் தடங்கலாக இருந்தால் உரிய அனுமதியை தமிழக அரசு உடனடியாக பெற வேண்டும் என்று kongunadu மக்கள் தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர், திருச்செங்கோடு சட்டமன்ற உறுப்பினருமான E R ereswaran அவர்கள் தெரிவித்துள்ளார். கொலம்பியாவை தொடர்ந்து இஸ்ரேல் மீதான வர்த்தக உறவுகளை முறித்தது துருக்கி. ஏற்றுமதி இறக்குமதி உடனடியாக நிறுத்தப்படுவதாக துருக்கி வர்த்தக அமைச்சகம் அறிவிப்பு. அடுத்த ஐந்து நாட்களுக்கு வட உள் மாவட்டங்களின் ஒரு சில இடங்களில் நூற்றி பதினோரு டிகிரி ஃபாரன்ஹீட் வரை வெப்பநிலை பதிவாகக்கூடும் என வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை. கொடைக்கானல், பூம்பாறை, மன்னவனூர் வனப்பகுதிகளில் தொடரும் காட்டுத்தீயை கட்டுப்படுத்தும் பணிகளில் வனத்துறையினர் ஈடுபட்டு வருகின்றனர். இதனால் சுற்றுலா பயணிகளின் வாகனங்கள், கனரக வாகனங்கள் மேல்மலை கிராமங்களுக்கு செல்ல இரண்டு நாட்களுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. உள்ளூர் மக்கள் சாலையில் சென்று வர எவ்வித தடையும் இல்லை எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. விதிமுறைகளை மீறியதாக இந்தியாவில் கடந்த ஆண்டு ஜனவரி முதல் நவம்பர் வரை ஏழு கோடி வாட்ஸ்அப் கணக்குகளை தடை செய்யப்பட்டதாக மெட்டா நிறுவனம் தகவல். தண்ணீர் தேடி வறண்டு கிடக்கும் அருவிகளின் மீதுள்ள பாறைகளில் சுற்றித் திரியும் காட்டு யானைகள். மும்பையில் அரசு கட்டுப்பாட்டில் இயங்கும் மருத்துவமனையில் செல்போன் டார்ச் வெளிச்சத்தில் பெண்ணுக்கு பிரசவம் பார்த்த மருத்துவர்கள். தாயும் சேயும் உயிரிழந்த நிலையில் மருத்துவமனை மீது பெண்ணின் உறவினர்கள் புகார். வழக்கமாக கிடைக்க வேண்டிய மழை பொய்த்ததால் தண்ணீரை சிக்கனமாக பயன்படுத்துமாறு கோவை மாவட்ட மக்களுக்கு ஆட்சியர் கிராந்தி குமார் பாடி வேண்டுகோள். காசாவில் எழுபத்தி இரண்டு சதவிகிதம் குடியிருப்புகள் இஸ்ரேல் தாக்குதலில் தரைமட்டமானதாக ஐநா தகவல். இடிந்து போன கட்டடங்களை மீண்டும் கட்டியெழுப்ப குறைந்தது பதினாறு ஆண்டுகள் தேவைப்படும் எனவும் கணிப்பு.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.